Hi guys, welcome to our channel. நான் உங்க அம்மு. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம், ஒரு சூப்பரான டே இன் my life தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு காலையில இருந்து நம்ம காலையில எந்திரிச்சு எதுவும் செய்யல, பெருசா கிளம்பியிருக்கோம். இப்போ வெளியில வந்துட்டு கொஞ்சம் ஒரு லாங் டிரைவ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். அந்த vlog தான் பார்க்க போறீங்க. இப்போ இங்கேருந்து வந்துட்டு அண்ணி வீட்டுக்கு போயிட்டு அண்ணி வந்து கேக்லாம் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. கேக்லாம் எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு அங்கேருந்து தரங்கம்பாடி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்துட்டு எப்படி நடக்குது என்னன்னு தெரியல. இருந்தாலும் சரி நான் முன்னாடி சொல்லி வைக்கிறேன், தரங்கம்பாடி கிளிப்பு இருந்துச்சுன்னா இதில் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு நமக்கு நிறைய நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் வந்துட்டு வேற என்னமோ சொல்லணும்னு நினச்சேனே, நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கும் ரொம்ப thanks. எல்லாருமே நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானி தட்டி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அண்ணியும் பாப்பாவும் முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க.
கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது, லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகும்போது ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகுது நம்மளோட ஸ்கின் மட்டும்தான். இப்போ இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்துட்டு யாருமே கேர் பண்ணி பார்த்துக்கிறது இல்லை. இதுக்கு கரெக்டான ஒரு ஸ்கின் கேர் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட லைஃப் டைமில் நம்மளோட ஸ்கின்னை நம்ம பாதுகாத்துக்க முடியும். அதுக்காக ஒரு வந்து டர்மடாலஜிஸ்ட்டை பார்த்து அவங்க கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்க கொடுக்குற கரெக்டான ஸ்கின் கேரை நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறது, இது மாதிரி இது இது ஒரு பெரிய ப்ரொசீஜராக தான் இருக்கும். பிளே ஸ்டோரில் க்யூர் ஸ்கின் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மூலியமாகவே வந்துட்டு ஆன்லைன்லேயே அவங்க டெர்மடாலஜிஸ்ட் நம்ம கிட்ட பேசுவாங்க. இது பார்த்தீங்கன்னா full of free of cost தான். ஜஸ்ட் நம்மளோட ஒரு ஃபோட்டோ மட்டுமே, செல்ஃபி மட்டுமே நம்ம அப்லோட் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம ஸ்கின்ல என்ன டேமேஜ் ஆயிருக்கு, என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத அவங்க வந்துட்டு நமக்கு கரெக்டாக சொல்லுவாங்க. நம்மளோட ஸ்கின்னை அவங்க ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி நம்மளோட ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி பியூர் ஸ்கின் ப்ராடக்டை அவங்களே சஜஸ்ட் பண்ணுறாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக அவங்க சஜஸ்ட் பண்ண என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா,
எனக்கு பார்த்தீங்கன்னா Cure Skin sensitive pro cleanser, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு sunscreen, Gluta active bright, T S A clear cream, barrier restructure cream, இது எல்லாம் தான் என்னோட ஃபேஸ் பார்த்துட்டு அவங்க எனக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்பவே மைல்டாகவும் ரொம்ப ஜென்டலான க்ரீமாகவும் தான் இருந்துச்சு.
இந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ப்ராடக்ட் வரும். இதோட rate two thousand two hundred rupees. இந்த கிட் காஸ்ட்லியாக இருக்குது. இதோட கம்மி ப்ரைஸ்லேயும் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேயும் ஒரு கிட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் ப்ராடக்ட் வரும். கொஞ்சம் டைம் எடுக்கும் நம்மளோட ஸ்கின்னை க்யூர் பண்ணுறதுக்கு.
சன்ஸ்க்ரீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக மைல்டாக இருந்துச்சு. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது.
என்னோட ஸ்கின்னை பக்கத்தில் பார்த்தா மட்டும் தான் தெரியும், எனக்கும் டார்க் ஸ்பாட்டும் பிக்மெண்டேஷனும் நிறையவே இருந்துச்சு. பியூர் ஸ்கின் போட்டு மட்டும்தான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு இருக்கு. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட கூப்பன் கோடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் ஆஃபரும் வாங்கிக்கலாம்.
கண்ணாடி பார்த்தீங்களா?
ஓ, அண்ணி எப்படி போகணும்னு தெரியாம வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா? எப்படி போகணும்னு தெரியாம வெயிட் பண்ணீங்களா? நம்ம அப்படி இப்படின்னு சுற்றி காரைக்கால் அண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ணா வந்துட்டு ஆஃபீஸ் போயிருக்காங்க, பாப்பா மட்டும் இருக்கிறாங்க. தச்சுக்கு இன்னைக்கு எக்ஸாம் இல்லைன்னா பிள்ளையை நம்ம கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். பாவம் பிள்ளை சாயந்தரம் வந்து நம்மளை தேட போகிறான். ஈவினிங் அவன் வர்றதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இன்னைக்கு அவனுக்கு வந்து ஏதோ அசஸ்மெண்ட் எக்ஸாம், அதுவும் தமிழ் எக்ஸாம் ஃபஸ்ட்டு டேயில் தமிழ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே அவன் கிளம்பி போயிட்டான். நிறைய பேர் வந்து தச்சுவை எங்கள் வீடியோலேயே காணும் வீடியோலேயே காணும்னு கேட்டுருக்கீங்க. கரெக்டாக நம்ம எடுக்கிற நேரம் அவன் தூங்கிடுவான், இல்லைன்னா ஸ்கூல் போயிடுவான். நார்மலாக நம்ம அங்கே இருக்கும் போதாவது நிறைய நாள் நான் லீவ் போட்டு தச்சுவை என் கூடயே வச்சுக்குவேன். ஆனால் இவங்க லீவே போட விட மாட்றாங்க.
படிப்பு முக்கியம் இல்லை.
ஆ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எல்கேஜி குழந்தை தான், ஆனால் ஒரு நாள் கூட லீவ் போட மாட்றாங்க. ஒரு நாள் கூட அவனை லேட்டாக அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆ இவங்க கரெக்ட்.
டைமிங்கில் கரெக்டாக இருப்போம் நாங்கள்.
நம்மளாம் அப்படி கிடையாது. ஒம்பது மணிக்கு ஸ்கூல்னா நான் ஒம்பதரை மணிக்கு தான் அனுப்பி போடுவேன். அதுக்கப்புறம் சரி தூங்கி எந்திரிக்க சலுப்பாக இருந்துச்சு, இல்லைன்னா வந்துட்டு அவனோட டிஃபன் பாக்ஸ் கழுவலை, யூனிஃபார்ம் துவைக்கலம்னா லீவ் எடுத்துக்கோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி லீவ் எடுத்துக்குவேன். ஆனால் இவங்க வந்துட்டு கடமை கட்டுப்பாடு அப்படிங்கிற மாதிரி அவ கரெக்டாக நீ ஸ்கூல் போயே ஆகணும்ப்பா, நீ எம்பிபிஎஸ் படிக்கிற அப்படிங்கிற மாதிரி அவ கரெக்டாக அனுப்பிடுறாங்களா. அதனால பிள்ளை என்னால் லீவ் போடவும் விட முடியலை. அதுவும் இல்லாமல் இப்போ எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ எக்ஸாம் முடிஞ்சோன்னா உனக்கு பத்து நாள் லீவோ பன்னெண்டு நாள் லீவோ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த பன்னெண்டு நாள் தான் என்ன செய்ய போகிறான்னு தெரியல. அதனால தான் அவனை வந்துட்டு நம்ம சரியாக வீடியோவில் காட்ட முடியல. இப்போ ஈவினிங் அவன் வர்றதுக்குள்ளேயுமே அவன் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு நேராக போயிடுவான். நம்ம இங்கேருந்து போகும்போது ஆறரை மணி இல்லை ஏழு மணிக்கு இங்கேருந்து போயிட்டு அவனை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம். அப்போ வந்துட்டு இன்றைக்கி அவனுக்கு பிடிச்ச ப்ரௌனி தான் அண்ணி செய்ய போகிறாங்க. அவன் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருந்தான், ப்ரௌனி செஞ்சு கொடுங்க ப்ரௌனி செஞ்சு கொடுங்கன்னு. அது நமக்கு செய்ய தெரியாதா, அண்ணி தான் சூப்பராக செய்வாங்க. அதனால நம்ம வந்துட்டு அண்ணி அதுக்குள்ளே ஜாமான்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து லஞ்சை முடிச்சுட்டு ப்ரௌனி தான் செய்ய போகிறோம்.
நாங்கள் சூப்பராக சாப்பிடுவோம்.
அது நம்ம செய்வோம்.
ம்
ஆமாம், ப்ரௌனி நாங்கள் சூப்பராக செய்வோம். அண்ணி வந்துட்டு மீன் குழம்பு மீன் வறுவல் அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு தான் நெக்ஸ்ட் வீடியோ. இருட்டாக இருக்கோப்பா, நான் வெள்ளையாக இருக்கேன்ப்பா.
ம் நான் தெரியலையே. இப்போ பாரு. ம் இப்போ எடுத்துருக்கலாமே. இதை முன்னாடியே கவனிக்கல பாரு. சரி விடு, இதான் இருக்கும்.
ஸோ வந்துட்டு அந்த விலாகையும் இதோட கண்டினியூவாக பாருங்க. நம்ம ஆக்சுவலி காரைக்காலுக்கு வந்ததே வந்து அண்ணியை கேக் செய்ய வச்சு நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அண்ணி வந்து செம்ம டேஸ்ட்டாக கேக் செய்வாங்க. முத முதல் நான் வந்து அண்ணிக்கிட்ட பேசினதுமே இந்த கேக்குக்காக தான். கிச்சு சபிக்கு வந்து ஒன் லேக்கு சப்ஸ்கிரைப் வந்ததுனால சர்ப்ரைஸாக கேக் கட் பண்ணலான்னு. ஆமாம், அப்போ தான் எடுத்தேன் நான். இல்லை எங்கள் நைனா பர்த்டே, அம்மா நைனா வெட்டிங் டேக்கு செகண்ட் டைம் தான் வாங்கினேன். ஃபஸ்ட் டைம் வந்துட்டு கிச்சு சபிக்கு தான் வாங்கினேன். ஸோ அப்போ கேக்கு அப்பையிலேருந்தே வந்து அன்றைக்கி எனக்கும் கேக்கில் தான் ஒரு பாண்டிங். சரி, அதுக்கப்புறமும் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். இதுக்கு முன்னாடி மேரேஜுக்கு இப்போ மேரேஜ் பேசி இருந்த டயத்துலையும் வந்துட்டு கேக் பண்ணுங்க நீ அப்போ கேக் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இடையிலையும் கூட. ஆனால் அந்த டைம் பண்ணவே முடியலையா. சரி இந்த டைம் வந்து ப்ரௌனி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதான் எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம சாப்பிட்ட வேகத்துக்கு அங்கேருந்து வெயிலில் வேற வந்தோமா, சாப்பிட்டு படுத்த பாருங்க, செம்மையாக தூங்கிட்டேன். என் மூஞ்ச பார்த்தா தெரியுதா, இந்த இடம்லாம் வீங்கி போயிருக்கு. இப்போ தான் அண்ணி டீ கொடுத்தாங்க, குடிச்சிட்டு அந்த கேக் பண்ணிட்டு இருக்காங்க, அதையும் போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு ஆதாரம் இதான். இதை வச்சு தான் நான் வந்து எடுத்துட்டு நான் ஒரு பெரிய குக்கர் இருக்குது, இதை வச்சு தான் நாங்கள் வந்து சமைப்போம்.
இப்போ சொல்லுங்கள். இல்லை இவ்வளோ நேரம் கேட்கல, இப்போ தான் கேட்கும்.
இதை மிஷினை இப்படி ஸ்டார்ட் பண்ணால்
ம்
மூஞ்சில அடிச்சிருவாங்க, சும்மா இரு.
மூஞ்சில் அடிச்சிடும். அதனால் அது பண்ணிடக்கூடாது நீங்கள். இந்த சுவிட்சை வந்து யூஸ் பண்ணாமல் அழுத்திடக்கூடாது.
யூஸ் பண்ணாமல் அழுத்திடக்கூடாதா? ஆ ஆ சரி ஓகே.
யூஸ் பண்ணுறப்ப மட்டும் அழுத்தணும்.
ஏன் ஒரு நிமிஷம்.
சாக்லேட் வந்துட்டு இது பண்ணி வச்சுருக்குறாங்கன்னு சொல்கிறாரு.
இது போட்டுக்கோங்க, லைட்டு போ ஃப்ளாஷ் போட்டுக்கோங்க.
தெரியும்.
ஐ, இது நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். இது மாதிரி நவீன மிஷின்லாம் வச்சு எங்கள் அண்ணி கேக் செய்கிறாங்க.
இது வந்து நான் சொல்லி கொடுத்தது இந்த அக்காவுக்கு.
கொக்கோ பவுடர்
அடுத்த பவுடர் தெரியல,
தெரியல, அதனால அப்படியே
அது
இது ஒன்றும் இல்லை, எக்கும்
பே
ஒயிட் அண்ட் டார்க்.
நாட்டு சர்க்கரையும்.
இதா?
ஆமாம், இது டார்க் சாக்லேட்டும் பட்டரும்.
ம் ம் இது
அது வந்து மைதாவும் கொக்கோ பவுடரும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதுக்கு வந்து மாஸ்டர் நான் தான்.
வே இரு ஒரு நிமிஷம், நீ வேகமாக பேசு, நீ பேசுறது எதுவுமே கேட்க மாட்டேங்கிறான்.
ஆ
இதுக்கு வந்து மாஸ்டர் நான் தான். இதெல்லாம் நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
மாஸ்டரா?
ம் நான் கற்றுக்கிட்டு ஆ இதில் வந்தா இது ரகசியம்.
இதில் என்ன இருக்குது? அதில் என்ன இருக்குது? ஆ
இதை வந்து நான் கேஎஃப்சி மாதிரி.
சரி, இது என்ன?
ஆ இது என்னது?
ஏ நான் அது சொன்னேன் அதானே உத்துற.
என்ன
இது சீக்ரெட். இதான் மிஸ் சீக்ரெட் ஆயில்.
சீக்ரெட் மருந்து.
சீக்ரெட் வந்து
சரி, இப்போதான் சொன்னாங்க அண்ணி. இதில் என்ன இருக்கு?
இதில் வந்து சாக்லேட் நாங்கள் கலந்துருக்கோம்.
அது கூட இன்னொன்று.
கூட வந்து அது சீக்ரெட், அதெல்லாம் வெளில சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் வெளியில் சொல்லக்கூடாதுன்னா சில இதை மறைச்சி வச்சுருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு புதுமையாக செய்கிறோம் நாங்கள்.
ஆஹா,
இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாக்லேட் அப்படியே வரும் பாருங்க, தெரியுதா? இது நான் இன்னும் பதமாக பண்ணணும். நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. ஆ நல்லா அழகா
நல்லா அழகா.
நல்லா பதமாக எல்லாத்தையும் அதை மிக்ஸ் பண்ணணும். அப்படியே ம் அது அந்த இது குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாம் வரணும்.
சரி, இந்த இந்த பாத்திரத்தை இப்போ என்ன பண்ணுவீங்க அடுத்தது?
பாத்திரத்தை ஜோகிட்ட கொடுத்தா அச்சர்கிட்ட கொடுத்தா
ஆமா, வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ ஆனால் அந்த கவலை கிடையாது உனக்கு. பக்கத்துலேயே ஒரு ஆள் நிற்கிறாங்க,
நீங்க தான்
நீ
அவங்களுக்கு நக்கி கொடுப்பாங்க. இந்தாங்க அம்மு. இப்போ பெரிய அம்மு வந்ததுன்னா அவங்க பண்ணுவாங்க இதெல்லாம். எப்போவுமே சின்ன அம்மு பண்ணுவாங்க, இப்போ வந்து பெரிய அம்மு பண்ணுவாங்க. பாத்திரத்தை எப்படி தொடச்சி மட்டும் நக்கி தொடக்கிது க்ளீன் பண்ணுது மட்டும் பாருங்க.
எல்லாம் அண்ணனை பேச சொல்லுங்க. என்னமோ அண்ணனுக்கு பேச தெரியாத மாதிரி.
நான் ரொம்ப சைலண்ட் ஆகி சின்ன வயசில் எனக்கெல்லாம் பேசவே தெரியாது.
அண்
எங்கள் அம்மா வேண்டிக்கிட்டாங்க போய் காடுக்கிட்ட.
ஏ அப்படியா நீ?
அதுக்கப்புறம் தான் நான் பேச ஆரம்பித்தது.
அவன் உருட்டுறான் அப்படியா? ஏ எது சொன்னாலும் நம்புறியா?
இப்போ தெரியுதா?
ஆ, எப்படி ஏமாத்திட்டு இருக்கேன்னு இப்பதான் தெரியுதுடா.
இப்போ தெரியுதா?
நான் கூட ரொம்ப தெளிவா நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், ஏ ரொம்ப ஷார்ப்புடா, ரொம்ப தெளிவுடா, நீ வந்து உருட்டுலாம் உருட்டாதடா கண்டுபிடிச்சிரும் நான் சொல்லிருக்கேன்.
ம், செம்ம ஷார்ப்பு. நான் உருட்டவே மாட்டேன்.
ஆனா இப்ப கூட உருட்டிட்டு தான் இருக்கான் அவன்.
நான் உண்மையை மட்டும்தான் பேசினேன். எங்கள் அம்மா ஒரு வாட்டி வேண்டிக்கிட்டாங்க சாமிக்கிட்ட போய்.
ஆ.
அவங்க சாமி உடனே என்ன சொன்னாங்க, அந்த பையன் பேசுகிறத பார்த்து எல்லாரும் ஓடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தோன்னா நான் மட்டும்தான் ஒன்று.
இதை ஒரு நாலு பேர் உண்மைன்னு நம்பி கேட்பாங்க பாரு, அங்கதான் இருக்கு ஹைலைட்டு.
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பொறுமை பொறுமையாக. ஆ கலை.
கலை கலை என்ன தர கலக்கணும்?
ம் ம் கலை வந்து அங்கே இருக்கு. கலையை அந்த பையன் அந்த பையனை கூப்பிடக்கூடாது. ம் பொறுமை, அப்படிதான் அப்படிதான். ம் ஓகே ஓகே. ம் ப்ரௌனி எடுத்து செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்ட். நான் செய்யும் போது அவ்வளோ அழகாக இருக்குது.
அப்படியே இந்த கிளாஸி டெக்ஸ்சர் இருக்கு, அதுதான் சைட்லலாம் நல்லா தெ-
இதை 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 பாருங்களேன். இதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சாக்லேட் அப்படியே உருகி ஊற்றுறது, அப்படியே அந்த கேக் மேலே ஊற்றி சாப்பிடணும். அது டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ நக்கி சாப்பிட்டா மிதிப்பாங்க, அதனால் வந்து இப்போ பண்ணக்கூடாது. கேக்கை நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்போவும் எங்கள் வீட்டில் ஏனத்தை மட்டும்தான் சாப்பிடுவோம். சி ஏனத்தை மட்டும்தான் க்ளீன் பண்ணுவோம்.
ஏனத்தை
அப்போ வந்து லைட்டாக நக்கி சாப்பிடுவோம். ஏன்னா நான் சாக்லேட் கலரில் தான் இருப்பேன். நான் சொ நான் சொன்ன மாதிரி ஊற்றுங்க.
சாக்லேட் கலர்ல இருப்பாங்களா?
ஓகே,
வாவ்.
இதை ஊற்றி முடிச்சுட்டு ஓவனில் வைப்போம். அந்த ஹீட்லாம் நான் சொன்னால் இதுக்கு வச்சுட்டு இல்லை கரெக்டாக?
என்ன வைக்கணும் மறந்துட்டேன், திருப்பி சொல்லு.
ஆ அது சீக்ரெட்டு. இப்போ நம்ம சொன்னோன்னா எல்லாம் கற்றுக்குவாங்க. அதனால் அது ஒரு வீடியோ போடுவோம்.
இல்லை பரவாயில்ல, அந்த இடத்துல மியூட்ல போடுறேன் சொல்லு.
இல்லை அது ஒரு வீடியோ போடுவோம். மியூட்டில் போடுறியா? மியூட்டில் போட்டுக்கோ அந்த இடத்த மட்டும்.
ஆ சொல்லு.
இதை வந்து வெளியில் சொல்லக்கூடாது. இதை வந்து ரகசியமாக வச்சுக்கோங்க.
டேய் என்னடா நீ இவ்வளோ உருட்டலா இருக்க?
நீ கேட்டதுக்கு நான் சொல்லியிருக்கேன்.
நான் ஒன்றும் தெரியாத பச்சை பிள்ளை என் தம்பின்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருந்திருக்கேன். நான் போ இப்படி இருக்கியடா நீ?
நானா?
ஆ
நான் ஒரு மாஸ்டர் உனக்கு சொல்லி கொடுத்ததுக்கு இப்படியா பேசுவேன்?
சரி சொல்லு,
செய்யணும்னு சொல்லு, சொல்லாமல் சொல்லு.
இது சொல்லு.
ஹீட்டா?
டெம்பரேச்சர் டெம்பரேச்சர்.
ம்.
டெம்பரேச்சர் வந்து ஃபஸ்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ணணும்.
ம்
ஆன் பண்ணிவிட்டு அந்த சீக்ரெட் அந்த லெவல் இருக்குல்ல, அது மட்டும் அங்கே வச்சுக்கோங்க. இது வந்து சீக்ரெட்டாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவு தான் வச்சுக்கணும். அதை தாண்டி கொஞ்சம் வச்சுட்டிங்கன்னா கூட கேக் பஸ்பம் ஆயிரும்,
எப்படி
இல்லைன்னா புஷ்பம் ஆயிரும். ம் நல்லா நல்லா இல்லை இதில். ம் மேம் எங்கள் வீட்டில் ப்ரௌனி செய்கிறாங்க, போய் தின்ட்டு வரோன்னு கேட்குங்க.
யாரு இவனா?
ப்ரௌனி ம் செஞ்சாலும் செய்வோம். ம் நான் சம்டைம் ஹார்ட்லாம் வரைவேன் இதில்.
நீங்க வரைவீங்கடி.
ம்
நீ வரைவப்பா, நீ என்ன?
ம் ஒரு வாட்டி ப்ரௌனி செய்கிறப்ப
ம்
ஒரு முருகர் வேலையே வரைஞ்சிட்டேன். அதை பார்த்துட்டு பத்து ஆர்டர் வந்துச்சு. அது செய்ய முடியல, அதனால் நான் வந்து ப்ரௌனி ஸ்டாப் பண்ணிட்டேன். கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க. அப்பயே பட்டம்லாம் வாங்கி வச்சுருக்கேன். வீட்டில் ரெண்டு பட்டம் கூட மாடியில் இருக்குது.
பட்டம்னா பட்டம் பற பறக்குமே அதுவா?
மாடியில் மாடி ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதான் மாடியில வச்சிருக்காங்களா?
ஆ
பட்டம் ரெண்டு வச்சுருக்கேன். மடிப்பையும் அந்த காற்றுக்கும் அது செம ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
அதை நினைக்கும் போது தான் எனக்கு பெருமையாக இருக்குது.
சரிந்தா இன்னும் இது
ம் இதை டுவெண்ட்டி ஃபைவ் மினிட் ஓவனில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா இது மாதிரி அழகாக டேஸ்ட்டாக மாறிடும்.
துண்டு துண்டா துண்டு துண்டா. ம்.
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு எங்கள் சிசியை சொல்லுவாங்க. கண்டினியூ.
சொல்லுங்க அண்ணி.
அவ்வளோதான் முடிஞ்சு.
துண்டு துண்டா வெடிக்க, துண்டு துண்டா வெடிக்க.
சுடுது, இது கொஞ்சம் ஆறணும், அவ்வளோதான்.
ம்.
ஆமாம், சூடாக இருக்கும். இதில் யாரும் கையை வச்சிடக்கூடாது.
ம்.
ஆக்சுவலி என்னன்னா இன்னைக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
ஆனால் ரொம்ப சூடு கிடையாது. ம் ஏன்னா
அந்த கிரிங்கிள் டேப்புன்னு சொல்லுவாங்க, அதை மேலே வர்றது இந்த லேயரு
ம்.
ம்
ஆ.
ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இன்னைக்கு.
அது குரு பக்கத்தில் இருந்தாலே அது மாதிரி வரும்.
ஆமாம்,
ஆமாம், அது நான் செஞ்சு கொடுத்தேன்னா அந்த டேஸ்ட்டு கலவை.
இதுதான் ப்ரௌனிக்கு இதுவே இதுதான்
ஆமாம், ம் லேயர்
ம். ம்.
ஹைலைட்டே இதுதான். இது வந்தால் தான் அது பர்ஃபெக்ட் ப்ரௌனி.
இதுதான். ம்
ஓ.
இந்த ப்ரௌனியை தின்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். செஞ்சு காட்டுங்க.
ஹே
இப்போ அந்த குச்சி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா ப்ரௌனி சூப்பராக இருக்குன்னு அர்த்தம்.
வாவ், சுத்தமாக ஓட்டல.
ம் ஆமாம் ஆமாம், ஏன்னா நான் சொல்லி கொடுத்த பதம் அப்படி.
அவ்வளோதான். நல்லா இப்போ ஆறிடணும் நல்லா.
அதை வந்து நல்லா ப எல்லாமே கரெக்டான அளவு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நல்லா பா கூ.
வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்றது,
ஆ. இப்போ நான் என்ன சொல்லுவேன்?
சொல்லுவேன். படத்துக்கு கூட இன்ட்ரோ இப்படி கொடுக்க மாட்டாங்க.
இந்த இந்த டாப் எடுங்க, இதுதான் கிரிங்கிள் டாப்பு
இதுதான் ஏதோ கிரிங்கிள் டாப்பா. இது எப்படி கட் பண்ணாங்க
லட்சணம் வந்துட்டு இதோ பாருங்க.
போகிறோம். ப்ரௌனி கேக்கு சாதா கேக்கெல்லாம் வெட்ட மாட்டோம் நாங்கள். ஏன்னா ப்ரௌனி ஃபேனு
ஃபேனு.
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 அந்த ஃபேனை விட மாட்டான்டா அவன்.
ஆனால் கிராஸ் ஆகட்டுங்க.
யாருக்கு நீ இவ்வளோ இது பேக் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
தச்சுக்கு
ஓ சரி, அவனுக்கு பிடிக்கும் தான்.
விஸ்வம்.
ஆனால் அதுக்குள்ளே இருக்குமான்னு தான் எங்களுக்கு தெரியல.
அதனால தான் வேகமாக அண்ணி எடுத்து வச்சிட்டு இருக்காங்க அவனுக்கு.
கண்டிப்பா நீங்க காலி பண்ணிவிடுங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டோன்னா நீங்க இப்போ போனாலும் சரி, நாளைக்கு போனாலும் சரி.
ம்.
ம் இவ்வளோ போகலானுங்கன்னா போகிறவெல்லாம் தின்னுட்டே போவோம். நம்ம வண்டியில் தின்னுட்டே போகலாம்.
இங்கேருந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு.
ம் இருபது நிமிஷத்துக்கு இரு இருபதையும் காலி பண்ணிடணும்.